அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பயனுள்ள தகவல்கள் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பால் 1 லட்சத்துக்கும் அதிகமான அரசு பள்ளி ஆசிரியர்கள் மிகுந்த கவலையில் உள்ளார்கள். ஏன் இந்த கவலை அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பணியில் தொடர்ந்து அமர வேண்டுமென்றால் teacher எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என சொல்லக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வை கண்டிப்பாக எழுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுவும் வரும் 2 ஆண்டுகளுக்குள் என உச்சநீதிமன்றம் கெடு விதித்துள்ளது. அல்லது கட்டாய ஓய்வில் பணியிலிருந்து விலகிவிடுங்கள் என்று கூறியுள்ள தீர்ப்பால் அரசு பள்ளி ஆசிரியர்கள் பெரும் அச்சத்திலும் கவலையிலும் உள்ளார்கள் என்றே கூறலாம். 2011க்கு முன் பணியில் சேர்ந்த 1 லட்சத்திற்கும் மேலுள்ள ஆசிரியர்களுக்கு இதன் மூலம் மிகுந்த மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. ஏன் இப்படி பயந்துட்டு இருக்காங்க, எதனால் இந்த மன உளைச்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவாகவே பார்த்துக்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில், அதாவது தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் அரசு உதவி பெறும் பள்ளி என 3 லட்சத்துக்கும் அதிகமான ஆசிரியர்கள் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது அரசு பள்ளி ஆசிரியர்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தொடக்க பள்ளியில் 63,000 ஆசிரியர்களும், நடுநிலை பள்ளியில் 50,000 ஆசிரியர்கள், உயர்நிலை பள்ளியில் 30,000 ஆசிரியர்கள், மேல்நிலை பள்ளியில் 82,000 ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2,25,000 ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகள், அதாவது எய்டட் school சொல்லுவாங்களே, அங்கே பார்த்தீங்கன்னா 75,000க்கும் அதிகமான ஆசிரியர்கள் வேலை செய்து வர்றாங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 75,000 ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் அரசு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா 2,25,000 ஆசிரியர்கள் என மொத்த ஆசிரியர்களின் எண்ணிக்கை 3 லட்சம் பேர் வருகின்றனர். ஸோ 3 லட்சத்திற்கும் அதிகமான ஆசிரியர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா பணிபுரிந்து வருகிறார்கள். இவங்களில் 1 லட்சத்துக்கு மேலானவங்க பார்த்தீங்கன்னா 2011க்கு முன்னால் வேலைக்கு சேர்ந்தவங்க. எதுக்காக பர்டிகுலராக இந்த 2011 அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, 2011வது ஆண்டில் தான் கட்டாய கல்வி உரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க, அதாவது அமலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆசிரியர்கள் எல்லாமே ஆல்ரெடி 15 இயர்ஸ் முதல் 20 இயர்ஸாக வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ஆசிரியர்கள் அனைவரும் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டுமென்றால் TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கி உள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியர்கள் எல்லாமே மன உளைச்சலில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அதாவது இந்த உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா, பணியில் தொடர 2 ஆண்டுகளுக்குள் TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும், அப்படி இல்லை என்றால் கட்டாய ஓய்வில் செல்ல வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு பெறவும் TET தேர்ச்சி கட்டாயம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஏன் 2000 லெவல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கதை புரிஞ்சிட்ருப்பீங்க. ஏன்னா 2011க்கு அப்புறமா வந்து ஆசிரியர் பணியில் அமர்த்தப்பட்டவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த TET எழுதி தேர்ச்சி பெற்றவங்க மட்டும்தான். அதனால் மட்டும்தான் அந்த 2011க்கு முன்னே உள்ளவங்கள மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து சிலருக்கு விலக்குகளும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது யாருக்கெல்லாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யாருக்கு இந்த தீர்ப்புலேருந்து விலக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வு பெறுவதற்கு, அதாவது பணியில் இருந்துகிட்டு இருக்கவங்க ஓய்வு பெறுவதற்கு 5 ஆண்டுகளுக்கும் குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து இந்த TET exam வந்து கட்டாயம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு விலக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் பணியில் இருக்கீங்க 2025 இந்த வருஷம். ஸோ இன்னும் 5 வருடம், அதாவது 2030வது வருடத்துக்குள்ளே நீங்கள் வந்து ரிட்டையர்ட் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து தேவையில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு பதவி உயர்வு வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் கட்டாயமாக TET தேர்வு எழுதி அதில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ இந்த 1 லட்சம் ஆசிரியர்கள், அதாவது 2011க்கு முன்ன வந்து அப்பாயின்மெண்ட் ஆனவங்க, இவங்க ஏன் சிக்கலில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, குறுகிய காலத்திற்குள், அதாவது 2 வருடத்திற்குள் இந்த TET exam எழுதி வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வரவேண்டிய ஒரு சூழ்நிலைகளில் தள்ளப்பட்டு இருக்கிறோம். இப்போ இந்த TET எக்ஸாமோட மதிப்பெண்கள், அதாவது எவ்வளவு மதிப்பெண்கள் பெற்றால் தேர்ச்சி பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த மதிப்பெண்கள் 150க்கு பொது பிரிவினர் வந்து 90 மார்க்ஸ் கண்டிப்பாக அவங்க வாங்கியிருக்கணும் தேர்ச்சி பெறுவதற்கு. இதர வகுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 82 மார்க்ஸ் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். பழங்குடி மக்கள், அதாவது இந்த பட்டியலில் பழங்குடியினர் இருப்பாங்களே, அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா 60 மார்க்ஸ் வந்து வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி பழங்குடியினர் வந்து 70 மார்க்ஸ் வந்து வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து 60 மார்க்ஸாக வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதர் ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார், தெலுங்கானா இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொது பிரிவுக்கு 90 மார்க்ஸும், இதர வகுப்பினர் MBC அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் 75 மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகையால் இந்த தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுவது அப்படின்றது வந்து ஒரு கடினமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களுக்கு கல்வி உரிமை சட்டம் பொருந்துமா அப்படின்ற கேள்வி வந்து உச்ச நீதிமன்றத்தின் அமர்வின் பரிசீலனையில் இருப்பதால் அந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு வரும் வரை சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு இந்த TET எக்ஸாமானது கட்டாய உத்தரவு பொருந்தாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இந்த தீர்ப்பினுடைய பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, தேசிய ஆசிரியர் கல்வி குழுமம் 2010ஆம் ஆண்டு, அதாவது 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு குறைந்தபட்ச தகுதியாக TET தேர்வை அறிமுகப்படுத்தியது. இதை எதிர்த்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பணியில் உள்ள ஆசிரியர்கள் எல்லாருமே இந்த தீர்ப்பானது பொருந்தாது என்று கூறி பல ஆசிரியர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்றம் கல்வியின் தரத்தை உறுதி செய்யும் நோக்கில் இந்த அதிரடி தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த தீர்ப்பு தமிழ்நாடு முழுவதும் சுமார் 3 லட்சம் ஆசிரியர்களை பாதிக்கும் என்று ஆசிரியர் சங்கங்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்காக ஒரு சிறப்பு TET தேர்வை நடத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த தீர்ப்பு ஆசிரியர் நியமனம் மற்றும் பதவி உயர்வுகளில் ஒரு புதிய ஒழுங்குமுறையை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு இந்த ஆசிரியர்களுக்கான தனி தேர்வுகளில் மதிப்பெண்களை குறைக்க வாய்ப்பு இருக்கிறதா? இந்த ஆசிரியர்களுக்கு தமிழக அரசு சலுகைகள் ஏதாவது தருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? இந்த தீர்ப்பில் தமிழ்நாடு அரசின் உதவி ஏதாவது கிடைக்குமா என்பதை பொறுத்துதான் 1 லட்சத்திற்கும் அதிகமாக ஏற்கனவே பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களின் பணியானது தொடர்ந்து நீடிக்குமா அல்லது அவர்கள் வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டுமா என்பது தெரிய வரும். ஸோ இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு பயனுள்ளது தானா என்பதை உங்கள் கருத்தை நம்ம சேனலில் கமெண்ட்டில் வந்து நீங்கள் தெரிவிச்சுக்கோங்க. அதாவது உங்கள் மனதிலே படக்கூடிய கருத்து, இந்த தீர்ப்பு சரிதானா அல்லது இந்த தீர்ப்பினால் ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்களா அப்படின்ற கருத்தை வந்து கமெண்ட்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தமிழ்நாடு அரசின் புதிய புதிய அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனடியாக உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக கருதினால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.